ஸ்டேடியத்துக்கு. கையில் காசு இல்லாமல் என்ன பண்ணுறது? 200 ரூபா வச்சு எங்கேருந்து வருது?
புரியல.
விளாக்கு நாங்கள் யூடியூபர்.
கைஸ், பசங்க பார்த்தீங்கன்னா பிளான் பிக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எங்கப்பா போகிறோம்? ஒகேனக்கலுக்கு வந்து போக போகிறோம் கைஸ். ஸோ செம்மையாக இருக்கும் ஒகேனக்கல் கூட போனால். போய் மீன் தான் புடி அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாடி போயிட்டு இருக்காங்க. R15, மூணு R15, ஒரு பல்சரு 220யா, 220, ஒரு எஃப்டி போயிட்டு இருக்கோம். மொத்தம் அஞ்சு வண்டி கைஸ். கிளைமேட்டும் வேறு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் போயிட்டு இருக்கோம். பிளான் பி சேஞ்ச் பண்ணிட்டோம்.
பின்னாடி மாட்டிட்டோம்பா, சேர் அடிக்காம இருக்கிறதுக்கு.
சொல்லிட்டே இருப்போம். ஓகே, பைபாஸ் வந்துட்டோம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாரி தான் இருக்குது. இன்னொரு 220 வந்துடுச்சு. ஹீரோ போயிட்டு இருக்காரு. கைஸ், பெட்ரோல் போட்டுன்னு அப்படியே கிளம்புறதான். ஸோ இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஊத்தங்கரை.
அவங்க கூட ரெண்டு ரெண்டு
இல்லடா, ஏன் போட்டு நான் தரேன் அப்புறமா.
காசு இல்லடா, இருந்தா போட மாட்டோம். அட சரி, டேங்க் ஃபுல்லு அவரது டேங்க் ஃபுல்லு இன்னைக்கு.
நாங்களாம் வீடியோல.
அப்பா எங்களையும் எடுங்கப்பா.
கைஸ், நம்ம இந்த சைடு போனால் தருமபுரி போகலாம். இந்த சைடு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான். அப்படியே போனீங்கன்னா கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர் இந்த சைடு அப்படியே போயிடலாம். நாம் இங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்டில் கட் ஆகணும் தருமபுரி.
கைஸ், ஜாக்குவாரா கார் போயிட்டு இருக்கு கைஸ். இதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா? கைஸ், ஜாக்குவாராலாம் கார்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து இயற்கையை வந்து ரசித்து கொண்டே அப்படியே போயிட்டே இருக்கும்போது சரியான பசி, காலையில் சாப்பிடவே இல்லை. சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு ஓரத்தில் டிஃபன் கடை இருக்கும்ல, அங்கே அப்படியே ஒரு 2 இட்லி சாப்பிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவர்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்னு இருந்தாங்க. நாமளும் 2 இட்லி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் பயங்கரமாக அடிச்சுட்டு போயிட்டு இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போய் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும்போது போய் ரீச் ஆகினோம். எங்கே போய் ரீச் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தான். தருமபுரியில் போயிட்டு அங்கே போனால் சரியான டிராஃபிக் கைஸ். மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் பயங்கரமாக அடிச்சுட்டு போயிட்டு இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போய் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும்போது போய் ரீச் ஆகினோம். எங்கே போய் ரீச் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தான். நானும் பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டேன்னு தான் சொல்லி நினச்சேன். அப்படியே போர்டை பார்த்தா இன்னும் 2 கிலோமீட்டர் இருந்துச்சு கைஸ் தருமபுரிக்கு. சரி போயிட்டே இருக்கலான்னு போயிட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு தரமான சம்பவம் கைஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்னல் போட்டிருந்தாங்க, டிராஃபிக் தான். அதை தாண்டி போன உடனே இன்னொரு இடத்துல போய் பெட்ரோல் போட்டு அப்படியே மஜாவாக வந்து திருப்பணும் ரைடு ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா ரைடு போயிட்டே இருக்கும்போது நானும் என் நண்பரும் பார்த்தீங்கன்னா நல்லாவே அப்படியே மலைகள்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்படியே காடுகளும் அப்படியே ஒட்டி ஒட்டியே இருந்துச்சு கைஸ். அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து ரைடை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். ஸோ போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கேட் வந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து 20 ரூபாவாம் டோக்கன் கொடுத்து தான் உள்ளே போகணுமா. ஸோ டோக்கன் வாங்கிட்டு இதோட முடியல, பார்ட் 2ல் மீட் பண்ணலாம்.